வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். எங்கள் ஊர்லலாம் செம்ம மழை பெஞ்சுன்னு இருக்குது. மழைக்கு இதமாக இங்கே பாருங்கள், சிக்கன் வந்து வறுக்க போகிறோம். சிக்கன் வறுத்துட்டு இன்றைக்கி வந்து காளான் பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஆல்ரெடி காளான் வறுத்தாச்சு, அது ஒரு வீடியோ வரும். வாங்க இப்போ இது சிக்கன் வறுக்கிறது எப்படின்றது உங்ககிட்ட நான் காமிச்சிக்கிறேன். ஆயில் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கிங்க. மழைக்கு நீங்களாம் எப்படி இருக்கீங்க? உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்கள் ஊர்லலாம் செம்ம மழை பெஞ்சுன்னு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுனே தெரியல, ஐஸ் மாதிரி இருக்குது வீடே. பசங்களை வச்சு நான் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா பசங்க வெளியே உள்ளே நடந்துன்னு வீடே ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. அவங்களையும் போகாதுன்னு சொல்ல முடியல. உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் செம்ம மழை, நான் சொல்லிக்கிறேன். அதுதான் சூடாக வந்து இன்றைக்கி மழைக்கு ஏற்ற காம்பினேஷனாக சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், பட்டை லவங்கம், அப்புறமா வந்து பிரியாணி இலை, அப்புறமா கஸ் இது என்னது பேர், கடல் பாசி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சோம்பு மறந்துட்டேன், சோம்பு. இது வந்து நல்லா வெடிச்சு இது வந்து நல்லா பொரியட்டும். வெங்காயம் வந்து பாருங்கள், நான் ரெண்டு வெங்காயம் பொரியுது, கைமெல்லாம் பொரியுது. ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கிக்கிட்டோம். இது கூட காமிப்ப சிக்கன் பாருங்க, நல்லா பார்த்துக்குங்க. மிளகாக்கு யாரும் கீரல் போட தெரியாதான், அதனால வீடியோ எடுக்கிறேன். இது வந்து பச்சை மிளகாய் ரெண்டு மிளகா சேர்த்துக்கிறேன். எப்பயுமே நான் பச்சை மிளகாய் சேர்க்க மாட்டேன். இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட மாட்டாங்க, எங்களுக்கு மட்டும்தான். அதனால் வந்து தைரியமாக சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவுக்கு நான் எடுத்துக்கினேன். இது நல்லா வதங்கி வரட்டும். பச்சை வாசனை நல்லா போகணும். ஆ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி வந்து நான் ஒரு ரெண்டு தக்காளி இருக்கும் சேர்த்து ரெண்டு தக்காளி நல்லா போட்டுக்கணும். இப்போ வந்து இது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம உப்பு தக்காளி வதங்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இருக்கும். தக்காளிக்கு வதங்கிறதுக்கு மட்டும் தான் போடுறேன் இப்போதைக்கு நான். அப்புறமா வந்து போட்டுக்கலாம் மீதியை. இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கி வந்துச்சு. நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம சிக்கன் வந்து அலசி வச்சுக்கிற மஞ்சள் தூள் போட்டு நல்லா அலசி அந்த சிக்கன் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒன் கேஜி அளவு தான் சேர்த்துருக்கேன். ஓகேவா? நம்ம சேர்த்தாச்சு சிக்கன். இதில் அலசி வச்சுருக்க சிக்கனை நாங்கள் சிக்கன் எடுத்துன்னு வந்தோடனே மஞ்சள் தூள் போட்டு அலசி வச்சுட்டு தான் மசாலாலாம் ரெடி பண்ணோம். ஏன்னா வந்து அதில் நம்ம மஞ்சள் தூள் போட்டு க கழுவுறது வந்து ரொம்ப நல்லது சிக்கனில். அதில் ஏதாவது வைரஸ் அந்த மாதிரி எதுனா இருந்தால் கூட இதுவாகிடும். அதனால் இது வந்து நல்லா வதங்கிக்கிட்டோம். இப்போது தட்டு போட்டு மூடிடணும். இப்போ எந்த அளவுக்கு வதங்கிக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா குக் ஆகணும். கிளறி விட்டுக்கலாம். இதிலே தண்ணி வரும், முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து வர வச்சுக்கலாம் நம்ம வதக்கி. இன்றைக்கி நான் கட் பண்ணல, பெரிய பெரிய பீஸாகவே போட்டேன். டைம் இல்லை, ஏற்கனவே ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, எல்லாம் பசியில் இருக்கும். இதில் வந்து நம்ம சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தட்டு போட்டு முடிக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் எண்ணெயில் நல்லா சிக்கனில் ஊறும். அதனால் மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் இருக்கும் நான் சேர்த்துக்கினேன். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன பாக்கெட் தான் வாங்கியிருக்காங்க, அதனால் நான் ரெண்டு பாக்கெட் சேர்த்துக்கலாம். வரமாட்டேங்குது, பெரிய பாக்கெட் மாதிரி சொல்ல. மட்டன் மசாலா, மீட் மசாலான்னுவாங்க, அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் இது ரெண்டும் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லா வரும். வேணுன்ற அளவுக்கு சேர்த்தாச்சு. சேர்த்தாச்சு. இப்போ வந்து வீட்டு மிளகாத்தூள் நான் வந்து ஒரே ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் அதிகமாக இல்லை, அதிகமாக சேர்த்தா காரம் அதிகமாகிடும். அதனால் போதும். இதையும் கலரி கொடுத்துக்கலாம். இது ஏன் இது ஏன் மசாலாலாம் இதிலே போட்டுறோன்னா, கொஞ்சம் நேரம் நம்ம தட்டு போட்டு மூடும்போது வந்து இந்த சிக்கன்லாம் கொஞ்சம் ஊறி வரும். அதனால சொல்கிறேன், நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், உள்ளெல்லாம் ஊறி. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை நம்ம நம்ம என்ன பண்ணால் தட் நல்லா மூடி போட்டு மூடிடலாம். ஒரே ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எந்த ஸ்டேஜ் இருக்குதுன்னு. இங்கே வாங்க, இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் வந்து நம்ம கிளறி கொடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி பண்ணும்போது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சிக்கன்லாம். அதனால தான் சொல்கிறேன், நம்ம எண்ணெயில் முடிஞ்ச அளவுக்கு எண்ணெயில் வதக்கிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் தண்ணி சேர்க்கவே இல்லை. தண்ணி வந்து அதுலேருந்தே தான் வந்துன்னு இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பாருங்கள். ஏற்கனவே சிக்கனில் வந்து தண்ணி இருக்கும், அதனால் வந்து நம்ம தண்ணி ஃபஸ்ட் எப்பவுமே சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதிலே நம்ம ட்ரை பண்ணிக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்ற வேண்டியதே கிடையாது. பாருங்கள், இதிலே தான் நான் இப்போ வந்து சுக்காவாக வந்து இதை வறுத்து எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து இதை நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். உப்பு காரம்லாம் இருக்குதான்னு மட்டும் பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சேர்த்துக்கிறேன். போதும். உப்பு போ உப்பு போட்டு கிளறி கொடுத்துக்கலாம். இதை நல்லா நம்ம தண்ணி வேணா வேணால் நம்ம ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு அப்போ வேணால் சிக்கன் வேகலாம் வேணால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ இதிலே வச்சு தண்ணி இருக்குது, அதனால தான். சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து எங்களுக்கு இந்த திட்டம் போதும். உங்களுக்கு இன்னும் ட்ரையாக வேணாலும் நீங்கள் ட்ரை ஆகிக்கிங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.